Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, வலைதளத்தில் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேர் ரொம்ப நியாயமாக பேசுகிறாங்கிறது நினப்பு. அது யாரும் இல்லை, நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு சரண்யா வர்ஷா பிளாக்ஸ். அந்த பொண்ணு நேற்று எதோ எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டேங்குது. உன்னை பார்த்தா தான் எனக்கு அருவருப்பாக இருக்குது சொல்லிட்டு ஏதோ கமெண்ட் பண்ணியிருப்பான்ட்டு இருக்குது. அருவருப்பாக இருக்கிறது யாருன்னு நீங்களே பார்த்துக்குங்க, ஏ நீங்களே தெரிஞ்சுக்குங்க. நான் வந்து ஏ வாயால் சொல்ல விரும்பலை. பேருக்கு வந்து அவங்க குழந்த வீடியோ போட்டு மற்றபடி என்னமோ அறிவு சார்ந்த மாதிரி பேச மாட்டேங்குது. மொத்தத்தில் இந்த பொண்ணு பேசுறது பூரா பொய்யுங்க, பொய். என்ன காரணம்னா, ஹஸ்பண்டு குடிச்சிட்டு வர்றது, இந்த பொண்ணு வீடியோ போட்டு வருமானம் பார்க்குறேன்னா அதை விட கேவலம் வேறு எதுவுமே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் லைவ் வீடியோ வரல, இன்னும் எத்தனை நாள் தெரியல, ஒரு பத்து நாள் இருக்குது. அப்புறம் பார்த்தா சண்டை பிடிக்கும், அப்புறம் பார்த்தா திடீர்னு வெளியே போகு. அந்த பொண்ணோட காப்பி செட்டாக அந்த பொண்ணுக்கு யுக்தி தெரிஞ்சிருக்குது. அப்புறம் இதுதான் என் கடைசி வீடியோன்னு ஒன்று போடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் காணாம போயிருங்கன்னு ஒரு போர்டு. அதெல்லாம் யுக்தினா எல்லாம் தெரிஞ்சிருக்குது. இதை சொன்னா தான் நம்ம மேலே பரிதாபப்படுவாங்க, நம்ம மேலே வந்து நம்மளுக்கு வியூஸ் போகும் அப்படிங்கிறாங்க. மொத்தத்தில் வலைதளங்கிறது ஒரு லாட்ரி மாதிரி. ஒரு ஆளுக்கு வந்து திடீர்னு வியூஸ் போகு, திடீர்னு இறங்கு, லக் அடித்தா அடித்தா தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசர் தான், அவர் தான் தெரியுமில்லைங்க, எந்த வேலை வெட்டிக்கு போக போகிறதில்ல, வீட்டில் உட்காந்து வீடியோ போட்டு வரல வருமானம் பார்க்குறேன். என்ன காரணம்னா, மக்களாகிய எந்த வீடியோ போட்டாலும் நம்ம வீடியோ போட்டால் பா பார்ப்பாங்க. அவருக்கே தெரியும், அவரே சொல்லிக்கிறது, நான் வந்து நல்ல வீடியோ போட்டால் பார்க்குறீங்க, கெட்ட வீடியோ போட்டால் அதை விட பார்க்குறீங்க. நான் கெட்ட வார்த்தை பேசிட்டு வீடியோ போட்டுக்கிறேன், நீங்கள் எழுபதாயிரம் பேர் பார்த்துருக்குறீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் வந்து எப்படி இருக்கிறீங்கன்னா அவரே அவர் அவர் வாயாலே சொல்லியிருக்கிறாரு. இது நான் சொல்ல கிடையாது. அந்த வீடியோ பற்றி அந்த லைவ் வீடியோ டெலீட் ஆகிருக்காது. மொத்தத்தில் அவர் வந்து இப்போ இப்போ இந்த ஆறு நாள் குடிச்சிருக்கிறாரு. நேற்று வந்து ப்ராமிஸ் பண்ணிக்கிறாரு. அவர் வந்து பொய் சொல்லலன்னு சொல்லல, அவர் வந்து வலைதளத்தில் நடிக்கிறார். எந்த மாதிரி யுக்தியை அவர் வந்து க கடைபிடிக்கிறாருன்னா, எந்த மாதிரி போட்டால் அவருக்கு வந்து வியூஸ் போகுங்கிறது அவர் நல்லா தெரியும். இவர் இவ்வளோ குடிக்கிறார் இல்லைங்க, அவங்க தங்கையோ இல்லை அவங்க ச ஃப்ரெண்டோ யாராச்சும் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி குடிக்கிறாருன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. வலைதளத்தில் எது எதுக்கு போ வியூஸ் போகுன்னா இந்த மாதிரி குடிச்சிட்டு பேட் வேர்ட்ஸு திட்டி வீடியோ போட்டால் தான் இன்றைக்கி வந்து பார்க்குறாங்க பார்க்குறாங்க. மொத்தத்தில் நாம் பேசும்போது நம்ம எதிர்க்கிறதுக்கு ஒரு கூட்டம் தான் இருக்குது. ஆனால் இவர் ஏ வேலைங்கிற பேச்சுக்கே நம்ம இல்லை. ஒரு உழைப்பு உழைச்சி அதில் வர வருமானத்தில் தான் நம்ம வந்து உடம்புல ஒட்டும், உழைக்காமல் வரும் வருமானம் ஒட்டாது. இப்போ வந்து ப்ராமிஸுங்கிறாரு. எத்தனாவது ப்ராமிஸ்னு எனக்கு தெரியல. ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் பல ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த ப்ராமிஸ் கடைபிடிப்பார்னா கண்டிப்பாக கடைபிடிக்க மாட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இவர் கீழே இருக்கும்னு ஆசைப்பட்றாங்களாட்டுக்குது. அது நடக்காது.
சமீபத்தில் அவரோட ஃப்ரெண்டு கூட ஒன்று சொல்லியிருப்பார், நான் தனித்துவங்க, நான் எல்லாரும் அவங்களுக்கு கீழே இருக்கணும்னு தலையாட்டி பொம்மை கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அது எந்த ஃப்ரெண்டு நீங்களே முடிவு பண்ணிக்க. மொத்தத்தில் இவர் கமெண்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருப்பார். ஏன்னா கை எதிர்க்கிறதுக்கு இவருக்கு பிடிக்காது, பேட் கமெண்ட்டு இவருக்கு பிடிக்காது. அது அப்படி இருந்தாலுமே டெலீட் பண்ணியிருப்பார். சிந்திக்க வேண்டியது திருப்பி திருப்பி நான் இதை சொல்கிறேன், சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இவங்களோட ஆட்டம் வந்து கண்ணாபின்னான ஆட்டம் இருக்குது. என்ன காரணம்னா வருமானம், உழைச்சி வர வருமானம் இல்லைங்க, உங்களால் வர வருமானம். நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்கணுன்னு நான் சொல்லவே கிடையாது. மொத்தத்தில் இவங்கள மாதிரி ஆளுகளை வந்து நீங்கள் வளர விட்டீங்கன்னா கண்டிப்பாக இவங்க வந்து இன்னும் என்ன வேணால் பண்ணுவாங்க. மொத்தத்தில் மொத்தத்தில் என்ன வேணால் பண்ணுவாங்க. வலைதளம் வந்து எதை நோக்கி போயிருக்கு கொஞ்சம் சிந்திங்க.